அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த டோரா தான் எங்கள் வீட்டு காவல் தெய்வம். எங்களோட செல்ல நாய், பெண் நாய். இப்போ சினையாக இருக்குது. இன்னொரு 20 நாளில் குட்டி போட்டுரும். நல்ல லென்த்து, ஆனால் ரொம்ப ஹைட்லாம் கிடையாது. வேட்டைக்கு நாங்கள் தோட்டத்தில் பழகுறதுனால ஒரு நார்மல் ஹைட்டு 26, 26.75, 27 இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். ஆனால் 26.75 சூப்பராக இருக்குது. காலில் இருந்து ஷோல்டர் வரைக்கும். தலையெல்லாம் அளந்தால் கூட வரும், அதெல்லாம் அளக்கூடாது. 26.75 இன்ச்சு கரெக்டான ஹைட்டு, ரொம்ப ஹைட்லாம் கிடையாது. பெண் நாய். ஆனால் இதுக்கு ஜோடி சேர்த்த ஆண் நாய் வந்து 32 இன்ச்சு நாயில் சேர்த்துருக்கோம். அது வந்து கன்னி நாயில் சேர்த்துருக்கோம். இது எப்படி இருந்தாலும் இன்னொரு 20 நாளில் குட்டி போடும். இதோட குட்டி யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். குட்டி ரொம்பலாம் ப்ரைஸ் கிடையாது. ஒரு குட்டி வெறும் 5000 ரூபா தான். ஆண்குட்டி பெண்குட்டி எல்லாமே 5000 ரூபா தான். நம்ம அப்படிலாம் பிரித்து கொடுக்குறதில்ல. நன்றி, வணக்கம்.